ஹாய் மீடியாஸ், டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் கொஞ்சம் திங்ஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த soap dispenser வந்து பார்த்திங்கன்னா வாங்கலாமா வேண்டாமான்ட்டு ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருந்தேன். இன்றைக்கி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போதே எந்த பாத்திரம் வந்து நமக்கு கைக்கு சிக்குதோ அதில் லிக்யூடை ஊற்றிட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி பாத்திரத்தை விளக்க ஆரம்பிச்சிருவேன். வெயிட்டிங் லிஸ்ட்லேயே ரொம்ப நாளாக இருந்துச்சுங்களா. டிமார்ட் போகவும் ஃபஸ்ட்டு என் கண்ணில் இதுதான் பட்டுச்சு. சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா உங்கள் வீட்டுக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. நான் இந்த பாத்திரம் விளக்குற டிஸ்பென்சர் வாங்கும் போதே நம்மளுக்கு பாக்ஸ் மட்டும்தாங்க கிடைக்கும், அந்த நாரெல்லாம் நம்ம தனியாக வாங்கிக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி நாருமே கொடுத்துருக்காங்க. அந்த பச்சை கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த நாருமே கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறையாவே வாங்கி வச்சுருக்கேன். சரி அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் இது கூடவே வந்து அதை அட்டாச்சாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த லிக்யூடு ஊற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது. பட் அது கண்ணாடி கிடையாதுங்க, பிளாஸ்டிக் தான். அந்த ஒரு பவுல் கொடுத்துருக்காங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. செட்டாகவே ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா வந்து மொத்தமாக பில் போட்டு வாங்கிட்டு வந்ததில் பில்லெல்லாம் என்கிட்ட ஒரு மூலையில் போட்டாச்சு. அதனால் இது எவ்வளோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எல்லாமே நான் வந்து ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். சரி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விம் ஜெல் வீட்டில் இருந்துச்சுங்க. அதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் இதில் ஊற்றிக்கிட்டேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லை மட்டுமே ஊற்றி நம்ம யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக எப்பயும் போல் தண்ணியும் அதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஃபுல்லாக ஊற்றிக்கல, ஓரளவுக்கு மட்டும் இப்போதைக்கு ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே கொடுத்துருந்தாங்க பார்த்திங்களா, அந்த மூடியை வச்சு மூடியாச்சுங்க. அந்த பச்சை கலரில் ஒரு பாத்திரம் விளக்குற நார் கொடுத்துருந்தாங்க பார்த்திங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் டாப்பில் வச்சு ஒரு ரெண்டு டைம் வந்து ப்ரஷ் பண்ணேன். பட் அதை வந்து அந்த லிக்யூடை வந்து உரியல. டேமேஜ் ஆனதை வாங்கிட்டு வந்துட்டோமோ, இத்தனை நாள் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்து இப்போ தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ப்ரஷ் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த லிக்யூடு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒட்டி இருந்துச்சு. இந்த பச்சை நார் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருந்துச்சுங்க. அது கொஞ்சம் நேரம் வந்து நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா எப்பயுமே அந்த பச்சை நாரை வந்து நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா கல் மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து சரி மறுபடியும் ப்ரெஷ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அதை ப்ரெஷ் பண்ணி பார்த்தேன். அந்த லிக்யூடு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு சின்னதாக ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ப்ரிங்கு வழியாக மேலே வந்துருச்சு. சரி எப்பயும் போல் பாத்திரம் விளக்குற இடத்துல வந்து செட் பண்ணி வச்சாச்சு. அந்த பாக்ஸ் வந்து சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விம் ஜெல்லை வச்சுட்டு அந்த கம்பி நாரை உள்ளே வச்சு செட் பண்ணி வச்சாச்சுங்க. ஓகே மீடியாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.